வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 10th புக்கில் 4th இயரில் பெருமாள் திருமொழி அப்படின்ற செய்யுள் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெருமாள் திருமொழி இது எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். நம்ம இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்மளோட அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நம்மளோட பண்டைய காலத்திலேருந்தே தமிழர்கள் வந்து அவங்களோட வாழ்வியல் முறையில் கடவுளோட சார்ந்த அறிவியலும் கலந்துருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்களோட செய்யுளெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தமிழர் பண்டைய நாட்களிலிருந்து அறிவியலை வாழ்வியலோடு இணைத்து காணும் இயல்புடையவர்களாக இருக்கிறார்கள். அதன் விளைவாக சங்க இலக்கியத்தில் அறிவியல் கருத்துக்கள் நிறைந்துள்ளன. அதற்கு இணையாக பக்தி இலக்கியத்திலும் அறிவியல் கருத்துக்கள் தெரிந்திருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சங்க இலக்கியத்திலும் நம்மளோட தமிழர்கள் வந்து அறிவியல் சார்ந்து எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் பக்தி இலக்கியங்களில் நம்ம பொதுவாக வந்து எதை பற்றி பார்ப்போம்? கடவுள் பற்றி, கடவுள் பக்தி நம்பிக்கை அதை பற்றி தானே பார்ப்போம். அதுலேயுமே பக்தி இலக்கியத்துலையுமே அறிவியல் சார்ந்த கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்ல வராங்க. இந்த பாடலில் என்ன மாதிரியான அறிவியல் கருத்துக்களை சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யார் சொன்னதுன்னா குலசேகர ஆழ்வார். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மருத்துவர் வந்து நம்மளோட உடலில் ஏற்பட்ட புண்ணை வந்து கத்தியால் அறுத்து சுட்டாலும் அது நன்மைக்கே என்று உணர்ந்து நோயாளி அவரை நேசிப்பார். வித்துவக்கோட்டில் எழுந்தருளி இருக்கும் அன்னையே, அதுபோன்று நீ உனது விளையாட்டால் நீங்காத துன்பத்தை எனக்கு தந்தாலும் உன் அடியவனாகிய நான் உன் அருளே எப்போதும் எதிர்பார்த்து வாழ்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குலசேகர ஆழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு டாக்டர்கிட்ட நம்மளுக்கு இப்போ அடிபட்டுச்சு அப்படின்ட்டு நம்ம டாக்டர்கிட்ட போகிறோன்னா, அந்த டாக்டர் வந்து நம்மளோட இப்போ தையல் போடுறதா இருக்கட்டும், எதுக்காக இருக்கட்டும், நம்மளோட ஊசி வச்சு நம்ம தையல் போடுறாருன்னா அது நம்மளுக்கு வலிக்கும் தெரிஞ்சும் அதை நம்ம பொறுத்து அதை வந்து நம்ம அதை நம்ம பொறுத்து ஏற்றுக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல ஏற்பட்ட புண் வந்து நம்மளுக்கு சரியாகணும். அதனால் அதை பொறுத்து நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். அதுபோல் கடவுளாகிய நீ வந்து வித்துவ கோட்டம்மாளை வந்து குலசேகர ஆழ்வார் இந்த இடத்துல சொல்கிறாரு, கடவுளாகிய நீ வந்து எனக்கு எவ்வளோ துன்பத்தை கொடுத்தாலும் அது வந்து என்னோடய நன்மைக்கே அப்படின்ட்டு நான் அதை ஏற்றுக்கிறேன். நீ கொடுக்குற துன்பத்தையும் நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து 10th பசங்களுக்கு வந்து ஒரு மனப்பாட செய்யுள். இன்னொரு முறை பாடல் படிக்கிறேன் கேட்டுக்கோங்க. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் மாறாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே அப்படின்னு சொல்கிறாரு. யார் சொல்கிறது? குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். ஏன் இங்கே பெருமாள் திருமொழி வருது இது வந்து ஒரு அம்மனை வழிபடுறது போல தானே அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அவர் இப்போ வழிபடுறாரு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலாக இது என்னதுன்னா, வித்துவக்கோடு என்னும் ஊர், அது வந்து எங்கே இருக்குன்னா கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ளது. கேரள மாநிலம் பாலக்காடு அப்படின்ற மாவட்டத்தில் உள்ள வித்துவக்கோடு அப்படின்ற ஊரில் குலசேகர ஆழ்வார், அதாவது இந்த பாடலை இயற்றியவர் குலசேகர ஆழ்வார் தான். அவர் வந்து என்ன யாரை புகழ்ந்து பாடுறாருன்னா இறைவனான அங்குள்ள இறைவனான எங்குள்ள இறைவன் கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் வித்துவக்கோடு அப்படின்ற ஊரில் இருக்கிற இறைவன் கோவிலில் இருக்கிற இறைவன் யாருன்னா உய்ய வந்த பெருமாள். அவரோட பேர் என்னென்னா உய்ய வந்த பெருமாள். இவரை தான் வந்து அவங்க புகழ்ந்து பாடுறாங்க. அவரை உய்ய வந்த பெருமாள், பெருமாளை தான், பெருமாள் சாமியை தான் அவங்க வந்து புகழ்ந்து பாடுறாங்க. யாரே? குலசேகர ஆழ்வார். அவங்கள எப்படி பாவித்து பாடுறாங்கன்னா, நான் அவரோட அன்னையாகவே அவரோட அம்மாவாகவே பாவித்து அவர் உருவகப்படுத்தி பாடுறதுனால தான் இங்கே வந்து அந்த வித்துவக்கோட்டை அம்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக இங்கே பாடுறது யாரை பற்றி பாடுறாங்க? பெருமாள் சாமியை பற்றி தான் பாடுறாங்க. அதனால தான் இது வந்து பெருமாள் திருமொழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வித்துவக்கோட்டை அம்மான்னு பாடினா கூட அவர் வந்து பெருமாள் சாமியை தான் புகழ்ந்து பாடுறாரு. இதில் வந்து சொல்லும் பொருளும் பாருங்கள். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் சொல்லும் பொருளும் கண்டிப்பாக கேட்பாங்க. பொருள் கூறுகளை சுடினும் அப்படின்னா சுட்டாலும், சுடினும்னா சுட்டாலும், மாளாத அப்படின்னா தீராத, மாளாத அப்படின்னா தீராத, மாயம், மாயம்னா விளையாட்டு. இந்த இடத்துல வந்து கடவுளோட விளையாட்டை பற்றி சொல்கிறாரு. யார் சொல்கிறது? குலசேகர ஆழ்வார். மாயம்னா விளையாட்டு. பெருமாள் திருமொழினாவே உங்களுக்கு எது ஞாபகம் வரணும்னா கண்டிப்பாக குலசேகர ஆழ்வார் அப்படின்றது கண்டிப்பாக ஞாபகம் வரணும். இப்போ அந்த நூல்வழியை பற்றி பார்த்துடலாம். பெருமாள் திருமொழி அப்படின்னு நூல்வழியை பற்றி பார்த்துடலாம். இந்த பெருமாள் திருமொழி வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தின் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த 4 லைன் வந்து, இந்த 4 லைன் எங்கேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் 1000த்தில் 691வது பாசுரமாக நம்மளோட பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு லைன் ஃபஸ்ட் லைன் கொடுத்துட்டு வாளால் அறுத்து சுடினும் அந்த லைன் கொடுத்துட்டு இது எந்த நூலில் கேட்டாங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தத்தில். 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனை எந்த ஆயிரம், 4000 திவ்ய பிரபந்தம்னா 4000 பாடல்கள் இருக்குது. 4000 திவ்ய பிரபந்தத்தில் 4000 பாடல்கள் இருக்குது. அதில் முதல் ஆயிரத்தில் அதாவது 691னாவே முதல் ஆயிரத்தில் வந்தது இல்லைங்களா, அந்த 691வது பாடலாக இந்த பாடல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த பெருமாள் திருமொழி வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தின் 5ஆம் திருமொழியாக, அதாவது இப்போ ஒவ்வொரு 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஒவ்வொரு திருமொழியாக பிரிச்சிருக்காங்க. அதில் பெருமாள் திருமொழி வந்து எத்தனாவது திருமொழியாக இருக்குதுன்னா 5ஆம் திருமொழியாக உள்ளது. பெருமாள் திருமொழி வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனாவது திருமொழி அப்படின்னு கொஷின் கேட்கலாம். 5ஆம் திருமொழியாக உள்ளது. இதில் இந்த பெருமாள் திருமொழி, அதாவது இந்த 4000 திவ்ய பிரபந்தம் 5ஆம் திருமொழி இருக்குது இல்லைங்களா, அதில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குதுன்னா 105 பாடல்கள். பெருமாளை பற்றி புகழ்ந்து 105 பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த பாடலும். ஓகேங்களா? அப்போது பெருமாள் திருமொழியில் மொத்தம் 105 பாடல்கள் உள்ளன. அது வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனாவது திருமொழியாக உள்ளதுன்னா 5ஆம் திருமொழியாக உள்ளது. இதனை பாடியவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? அவரோட குலசேகர ஆழ்வார் வாழ்ந்த காலம் வந்து 8ஆம் நூற்றாண்டு.
நூலாசிரியரில் டிஎன்பிஎஸ்சியில் குலசேகர ஆழ்வார் வாழ்ந்த காலம் எப்படின்னு கேட்டாங்கன்னா 8ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இதில் வந்து ஒரு 4 கொஷின் இருக்குது. 4000 திவ்ய பிரபந்தம். இந்த பாடல் லைனை கொடுத்துட்டு அது எத்தனாவது ஆயிரத்தில் வருது, முதலாயிரத்தில் வருது அப்படின்னு சொல்லலாம். எத்தனாவது நூல் கேட்டால் 691. இதை கேட்க மாட்டாங்க, ஆனால் கண்டிப்பாக முதலாயிரத்தில் வருதான்னு கேட்பாங்க. அதே போல் பெருமாள் திருமொழி வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனாவது திருமொழியாக பாடப்படுதுன்னா 5ஆம் திருமொழி. இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 5ஆம் திருமொழியாக பாடப்படுது. அதே போல் இந்த பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 105 பாடல்கள் உள்ளன. பெருமாள் திருமொழி வந்து 4000 திவ்ய பிரபந்தம் எத்தனை பாடல்? 105 பாடல் உள்ளன. இதுவும் கண்டிப்பாக கேட்பாங்க. குலசேகர பெருமாள் திருமொழி இயற்றியவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். அவரோட காலம் வந்து எப்போ எத்தனாவது நூற்றாண்டுன்னு கேட்கலாம். 8ஆம் நூற்றாண்டு. கண்டிப்பாக 8ஆம் நூற்றாண்டுன்னு கேட்கலாம். குலசேகர ஆழ்வார், அதாவது பெருமாள் திருமொழி, பெருமாள் கோயிலுக்கு போனோன்னாவே கண்டிப்பாக அங்கே ஒரு குளம் இருக்குல்ல, அதனால பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார் ஞாபகம் வச்சு, குளம் குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார், அதை ஞாபகம் வச்சுங்க. குளம் எப்பவுமே ரவுண்டாக தானே இருக்கும், 8 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 8ஆம் நூற்றாண்டு, 8ன்ற நம்பரும் ரவுண்டாக தான் இருக்கும். அதில் 2 ரவுண்டு வருதுன்னு நீங்கள் கேட்கலாம். இது ஒரு ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து 8ஆம் நூற்றாண்டு வந்து 8 மாதிரி 8ம் ரவுண்டாக இருக்கும். கண்டிப்பாக பெருமாள் திருமொழியில் குளம் இருக்கும், குளம் வந்து ரவுண்டாக இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்க கம்பேர் பண்ணி இந்த நான் சொன்ன இந்த செய்யுள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இதில் ஏதாச்சும் புரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.